ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம pattupavadaisattai யை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் சேரீலேருந்து தான் நம்ம வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். சேரீயில் எத்தனை மீட்டர் கட் பண்ணணும், நம்ம வந்து மெட்டீரியலாக இருந்தால் நம்மளுக்கு வந்து தேவைப்படாத அப்படியே நம்மளுக்கு அளவு இருக்கும். இது சேரீலேருந்து கட் பண்ணி தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அளவு தேவைப்படும். இப்போ கேரளா காட்டன் சேரீலேருந்து தான் நம்ம வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். இப்போ நம்ம பட்டுப்பாவாடை தைக்கணும் அப்படின்னா தைய கடைக்கு போகிறோம். போனதுமே நீங்கள் என்ன சொல்லி கேட்பீங்க, எனக்கு பத்து வயசு பொண்ணுக்கு நம்ம வந்து கூட வந்து அந்த பாப்பாவை வந்து கூட்டிக்கிட்டு போனோம் அப்படின்னா அவங்களே அளவு எடுத்துட்டு இந்த பாப்பாவுக்கு எத்தனை மீட்டர் துணி எடுக்கணும்னு அந்த டெய்லர் வந்து சொல்லிடுவாங்க. நம்ம ஆள் வந்து கூட்டிக்கிட்டு போகாமல் பத்து வயசு பொண்ணுக்கு பட்டுப்பாவாடை தைக்கணும் அப்படின்னா எத்தனை மீட்டர் துணி எடுக்கணும்னு கேட்டோம் அப்படின்னா இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வயசில் இருக்கக்கூடிய பொண்ணெல்லாம் நல்லா ஹைட்டாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க, குண்டாக இருப்பாங்க. அப்போ பத்து வயசுன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க எந்த ஹைட்டில் வச்சு தைப்பாங்க, எந்த வெயிட்டில் வச்சு தைப்பாங்க, கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்கள். அதனால் எந்த தைய கடைக்கு போனாலும் சரி வயசை வந்து நம்ம சொல்லவே கூடாது. ஆட்களை வந்து நம்ம கூட்டிக்கிட்டு போகணும். எந்த பொண்ணுக்கு நம்ம தைக்கிறோமோ அந்த பொண்ணை நேரடியாக நம்ம தைய கடைக்கு கூட்டிக்கிட்டு போகணும். அப்போ தான் அந்த பத்து வயசில் ஒரு சில பெண்கள் பார்த்திங்கன்னா பத்து வயசில் ஒல்லியாக ஹைட்டாக இருப்பாங்க. அதே பத்து வயசில் இருக்கக்கூடிய இன்னொரு பொண்ணு பார்த்திங்கன்னா குட்டையாக குள்ளமாக நல்லா கட்டையாக இருப்பாங்க. அதே பொண்ணு பார்த்திங்கன்னா பத்து வயசில் நல்லா ஹைட்டு வெயிட்டாக இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது தான் அளவு நம்மளுக்கு கண்டிப்பாக தப்பாக தானே வரும். அதனால் வயசை நம்ம சொல்லாமல் கண்டிப்பாக நம்ம அந்த பொண்ணை வந்து கூட்டிக்கிட்டு போயிட்டு அதோட ஹைட்டு வெயிட்டை செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த பொண்ணுக்கு எத்தனை மீட்டரில் துணி எடுக்கணுங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு பொண்ணுக்கு பட்டுப்பாவாடைக்கு அளவு எடுத்து வந்து நம்ம தைக்க போகிறோம். கண்டிப்பாக பட்டுப்பாவாடை தைக்கணும் அப்படின்னா அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உடம்புல நேரடியாக அளவு எடுத்து தைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த சேரீலேருந்து தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பாவாடைக்கு கண்டிப்பாக லைனிங் கொடுத்துடணும். லைனிங் கொடுக்காம பாவாடை தைக்கக்கூடாது. இந்த கேரளா காட்டனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வேறு வேறு கலரில் பார்டர் வந்திருக்கு. இதில் வந்து நம்ம மெரூன் கலரை எடுத்துட்டு பாவாடைக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பார்டரை யூஸ் பண்ணி தான் நம்ம தைக்க போகிறோம். இப்போ நம்ம பாடி பாவாடை தைக்க போகிறது கிடையாது, வெறும் பாவாடை மட்டும்தான் நம்ம தைக்க போகிறோம். பட்டி தைச்சு அந்த பட்டி வழியாக நாடா கோர்த்து அந்த நாடாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே குஞ்சம் வர்ற மாதிரி தான் நம்ம தைக்க போகிறோம். ஓகேங்களா? பாவாடையும் சட்டையும் மட்டும்தான் தைக்க போகிறோம். இப்போ இந்த பாவாடைக்கு தேவையான அளவுகள் பார்த்திங்கன்னா பாவாடையோட முழு உயரம், பாவாடையோட இடுப்பு சுற்றளவு, இந்த ரெண்டு அளவுகள் தான் நம்ம பாவாடை தைக்கிறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதே சமயம் இந்த பாவாடை தைக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் நம்மளுக்கு தேவைப்படும், இது மூணு அளவுகள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அளவுகள்.
இப்போ சேலையிலேருந்து எத்தனை மீட்டர் கட் பண்ணணும்? ஓகேங்களா? பாவாடை தைக்கிறதுக்கு சேலையிலேருந்து எத்தனை மீட்டர் கட் பண்ணணும்? இந்த மாதிரி தான் நம்ம வந்து கண்டிப்பாக அளவுகள் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ ரெடிமேடாக பாவாடை சட்டை தைக்கணும் அப்படின்னா செட்டாக அளவுகள் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ த ரெடிமேட் கடைக்கு போயிட்டு இத்தனை வயசுன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி துணிகள் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அதனால் அந்த துணியை நீங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம தைச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்க, இந்த பொண்ணு வந்து கீழே குனிஞ்சு நிற்கக்கூடாது, நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இது போல் நேராக நின்றுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பாவாடையோட உயரம் நம்மளுக்கு சரியாக தெரியும். கீழே குனிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு நின்னோம் அப்படின்னா பாவாடையோட ஹைட்டு வந்து நம்மளுக்கு ஏறி போயிடும். ஓகேங்களா? இது போல் நேராக வந்து அந்த பாப்பாவை நிற்க சொல்லிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம எங்கேருந்து எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு பகுதி தொப்புள் வரக்கூடிய இடத்துல இருந்து தான் நம்ம அளவு எடுக்க ஆரம்பிக்கணும். ஹைட்டுக்கு பாருங்க, இது போல் கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த பாப்பாவை கீழே வந்து குனிய சொல்லக்கூடாது, அந்த பொண்ணு நிமிந்தே இருக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கொலுசு போடக்கூடிய இடம் பாருங்க, கீழே காமி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொப்புள் பகுதியில இருந்து தான் ஹைட்டு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதுல இருந்து டேப்பை வச்சுட்டு பாருங்க, இதோட ஹைட்டு வந்து எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொலுசு போடுவோம் இல்லையா அந்த மொழி, அதுக்கு கீழே வரைக்கும் நம்ம வந்து எடுக்கணும். ஓகேங்களா? கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர், இன்ச்சில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச். ஓகேங்களா? இதுதான் அந்த பாப்பாவோட பாவாடையோட ஹைட்டு. அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பு சுற்றளவு எடுக்க போகிறோம். பாவாடையோட அளவுகள் பார்த்தீங்கன்னா பாவாடையோட முழு உயரம் முப்பத்தி நாலு இன்ச்சு, சென்டிமீட்டரில் எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர். ஓகேங்களா? இப்போ இடுப்பு சுற்றளவு எடுக்க போகிறோம். நம்ம எந்த இடத்துல ஆரம்பிச்சோமோ அந்த இடத்துல இருந்து தான் இடுப்பு சுற்றளவு எடுக்கணும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு இந்த அளவு வருது. பாடி பாவாடை தச்சோம் அப்படின்னா அதுக்கு வேற மாதிரி இடுப்பு சுற்றளவு அளவு எடுக்கணும். இப்போ நம்ம வந்து நாடா வந்து பட்டி தச்சு நாடா உள்ள வந்து கோர்க்க போறோம். அதனால பாருங்க, நம்மளுக்கு பாவாடையோட ஒரிஜினல் இடுப்பு சுற்றளவு அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வருது. ஒரு இன்ச்சு லூஸ் வச்சு இருபத்தி எட்டு வருது. ஓகேங்களா? ரெடி அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வருது. நம்ம ஒரு இன்ச்சு லூஸ் வச்சு இருபத்தி எட்டு எடுத்திருக்கோம். நாடா கோர்க்கிறனால எக்ஸ்ட்ரா கூடுதலாக நம்ம எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா கூடுதலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு வருது பாருங்க.
நம்மளுக்கு ரெடி அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, பாவாடையோட சுற்றளவு ரெடி அளவு இருபத்தி ஏழு. ஒரு இன்ச்சு லூஸ் வச்சு இருபத்தி எட்டு எடுத்துக்கலாம். அது கூட எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு. இருபத்தி எட்டுல இருந்து நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு அந்த சுற்றளவுல நம்ம இடுப்பு சுற்றளவு எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம பட்டி தச்சு நாடா உள்ள கோர்த்துருவோம். இந்த பகுதி வந்து நம்மளுக்கு நல்லா சுருங்கிக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும்.
இப்போ பாருங்க, பாவாடையோட முழு உயரம் நம்மளுக்கு முப்பத்தி நாலு இன்ச்சு, சென்டிமீட்டரில் எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர். பாவாடையோட இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் ரெடி அளவு இருபத்தி ஏழு இன்ச்சு, ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து இருபத்தி எட்டு வச்சுக்கணும். அது கூட எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ப அந்த பட்டியில் நாடா கோர்க்கிறனால முப்பத்தி நாலு. அப்போ பாவாடையோட இடுப்பு சுற்றளவு அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு. ஓகேங்களா? முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு நம்ம வந்து பாவாடையோட இடுப்பு சுற்றளவு எடுத்துக்கணும். இப்போ பாவாடைக்கு எத்தனை மீட்டர் வந்து நம்ம கட் பண்ணணும்?
இப்போ சேரீலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மூணு மீட்டர் எடுத்து இது போல் நம்ம கட் பண்ணி நாலாக மடித்து போட்டுக்கலாம். இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் பார்டரை தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ரெட் கலர் நம்மளுக்கு வேணால், க்ரீன் கலர் பார்டரை தான் நம்ம பாவாடைக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ கீழேருந்து பார்த்தீங்கன்னா பாவாடையோட முழு உயரம் எவ்வளவு நம்ம எடுத்திருந்தோம், சென்டிமீட்டரில் எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர், இன்ச்சில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு. ஓகேங்களா? கீழே கரெக்டாக பாருங்கள், பார்டர்லேருந்து கரெக்டாக நம்ம வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு, அதாவது எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் நம்ம வந்து குறிச்சிக்கலாம். அரை இன்ச்சு மட்டும்தான் தையலுக்கு வரும் பாருங்கள். அது கூட டக்கு பிடிக்கிறதுக்காக எத்தனை இன்ச்சு வந்து நம்ம சேர்க்க போகிறோம்னா நாலு இன்ச்சு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நாலு இன்ச்சில் அந்த அரை இன்ச்சு வந்து நம்மளுக்கு அந்த பட்டி இணைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாவாடையோட முழு உயரம் எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர், டக்கு பிடிக்கிறதுக்கு நாலு இன்ச்சு, அந்த நாலு இன்ச்சில் அரை இன்ச்சு நம்ம வந்து பட்டி இணைக்கிறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த பகுதியை கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம் பாருங்கள். இதுக்கு லைனிங் துணி எத்தனை மீட்டர் எடுக்கணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எப்படி கட் பண்ணணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நாடா தைக்கிறதுக்கு இதோட அகலம் எவ்வளவு எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு இன்ச் நம்ம வந்து எடுத்து இது போல் மார்க் பண்ணிக்கலாம். நீளம் வந்து நம்ம வெட்டுன அளவை அப்படியே எடுத்துக்கலாம். பாவாடை தைச்சதுக்கு அப்புறம் அந்த இடுப்பு சுற்றளவில் எவ்வளோ வருதோ அதுலேருந்து எத்தனை இன்ச்சு கூடுதலாக வைக்கணுங்கிறத நம்ம ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நாடாவோட அகலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு இன்ச்சில் கட் பண்ணி இது போல் நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பாவாடைக்கு பட்டி தைக்கிறதுக்கு இதோட அகலம் எவ்வளவு எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நாலு இன்ச்சும் எடுத்துக்கலாம், அஞ்சு இன்ச்சும் எடுத்துக்கலாம். பட்டியோட அகலம் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை பொறுத்து நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ அஞ்சு இன்ச்சு அகலத்தில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூணு பீஸ் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டி வந்து இது போல் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜாயிண்ட் வராமல் துணி பத்தலை, அதனால ஜாயின் பண்ணிக்கலாம். தச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு முழு அளவு எதுலேருந்து எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பட்டி தச்சதுலேருந்து கீழே பார்டர் வரைக்கும் தான் நம்மளுக்கு முழு அளவு தச்சதுக்கப்புறம் முப்பத்தி நாலு இன்ச்சு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பட்டி தைக்கிறதுக்கு இந்த மூணு பீஸையுமே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பாவாடைக்கு பாவாடை வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த பாவாடைக்கு தேவையான லைனிங் துணி எத்தனை மீட்டர் எடுக்கணும், அதை எப்படி கட் பண்ணணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.